வணக்கம், நான் உங்கள் பாரதியின் செல்லம்மா. இன்னைக்கு மனசே ரிலாக்ஸ் பிளீஸ் புத்தகத்துல இருந்து எது சந்தோஷம் பார்ட் டூ அதை தாங்க இன்னைக்கு அதுல உள்ள கதையை தாங்க இன்னைக்கு சொல்றதுக்கு வந்திருக்கேன். அதுல ஃபர்ஸ்ட் என்ன கதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு செல்வந்தரை பத்தி சொல்லியிருக்காங்க. அவரு மாபெரும் செல்வந்தராம். எப்படி ரொம்ப பெரிய பணக்காரராம். அவர்கிட்ட சொத்து இருக்கு, சொகை இருக்கு, வீடு இருக்கு, வாசம் இருக்கு, அரண்மனை இருக்கு, தோட்டம் இருக்கு, துறவு இருக்கு, எல்லாம் இருக்கு, வயிறு இருக்கு, வைடூரியம் இருக்கு, இல்லாததே இல்லைங்களாம். ஆனா அவர்கிட்ட ஒண்ணு இல்லையாம். என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதாங்க சந்தோஷம். எப்படி இருக்கும்? எல்லாத்தையும் வச்சுட்டு எதை எப்ப எவன் எடுத்துட்டு போவானோங்கிற எண்ணமே நம்மளை கொன்றும் இல்லையா? அப்புறம் எங்கே சந்தோஷம் இருக்கும், எங்கே நிம்மதி இருக்கும்? இவரு அந்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தேடி நாடு நாடா ஊரு ஊரா எங்கெங்கேயோ போய் பாக்குறாரு, கோயில் கோயிலா போய் பாக்குறாரு, ஆசிரமம் போறாரு, சாமியார்களை பாக்குறாரு, எங்கேயுமே கிடைக்கலங்க. ஒரு நாள் ஒரு அவர் இருக்க ஊருக்கே ஒரு சாமியார் தேடி வராரு. வந்திருக்கதா செய்தி வருது. சரி, அந்த சாமியாரை போய் பார்த்து நம்ம வந்து ஒரு வழி கேட்போம் அப்படின்ட்டு அதுக்கு முன்னாடி இவரே ஒரு அறிவாளித்தனமா ஒண்ணு யோசிக்கிறாருங்க. எதுல நமக்கு வந்து சந்தோஷம் இல்லை? வெளியே ஒரு பிச்சைக்காரன் பத்து ரூபா கூட இல்லாம சந்தோஷமா தூங்குறான், நம்ம கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, இவ்வளவு நகை பணம் இருக்கு, ஆனா தூங்க முடியலல்ல அப்படின்னு நினைச்சிட்டு கையில இருக்க இருப்ப எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு எடுத்துட்டு போய் சாமியார் கால்ல போடுறாராங்க. போட்டுட்டு சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குற வணங்குறாரு. சாமி, என்கிட்ட சொத்து சுகம் எல்லாம் இருக்கு, நிம்மதி இல்லை சாமி, தயவு செஞ்சு எனக்கு நிம்மதியை கொடுங்க, என்கிட்ட இருந்தது எல்லாத்தையும் உங்க காலடியில போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அவர் லைட்டா கண்ணுல தியானத்தை தியானத்துல இருந்தவர் லைட்டா கண்ணை முழிச்சு பாக்குறாரு. இவர் கீழே விழுந்து கிடக்குறாரு. எதிர்த்தாப்புல மூட்டை, நல்லா பண மூட்டை இருக்கு. மனுஷன் பார்த்தாரு, என்ன நினைச்சாருன்னு தெரியலங்க. மூட்டையை தூக்கிட்டு எட்ரா ஓட்டம் அப்படின்ட்டு பின்னங்கால் பெடரியில பட ஓடிக்கிட்டு இருக்காருங்க மனுஷன். இவருக்கா வயிறு கலங்கிருச்சு. ஐயோ, ஒரு போலி சாமியார்கிட்ட கொடுத்தா ஏமாந்துட்டோம் அப்படின்ட்டு புறா புறா அவன்ட்டு. இவர் செல்வந்தர் இல்லையா, நெய் குழந்தை இல்லையா, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு கொழுக்கு முழுக்குன்னு இருப்பாரு இல்லையா, ஓட முடியல உருள்றாரு. அவர் சாமியார் இல்லையா, ஒவ்வொரு ஊரா போய் இது பண்ணிருப்பாரு இல்லையா. அவர் சாமியாரோ ஃப்ராடோ யாருக்கு தெரியும், இப்போ ஓடுற வரைக்கும் நமக்கு தெரியாது. அதனால அவரு நல்லா ஒல்லியா இருக்கும், வேகமா வேற ஓடுறாரு, இவரால் பிடிக்கவே முடியல. அந்த ஊர்ல இருக்கவே நாலு தெரு தான், நாலு தெருவை நாற்பது தடவை சுத்தி வந்திருப்பாரு. சுத்தி சுத்தி வந்துட்டு திரும்ப எங்கே ஆரம்பிச்சாரோ அங்கேயே வந்து அவர் உட்காந்துட்டு மூச்சு வாங்கிக்கிட்டு இருக்காருங்க. பின்னாடியே இவர் கொஞ்ச நேரம் கழிச்சு ஓடி வந்துட்டு, ஆஹ் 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 அட திருட்டு பயலே, என் சொத்தை பூரா திருடிட்டியா அப்படின்னு கேட்டுட்டு அந்த இது பண மூட்டைய அள்ளி கட்டி தழுவி அப்படி ஒரு சந்தோஷப்படுறாருங்க. அப்படி ஒரு ஆனந்தம் எப்படி இருக்கும்? நூறு ரூபா தொலைஞ்சு போய் திரும்ப கிடைச்சாலே நமக்கு வேற லெவல்ல இருக்கும். மனுஷன் சொத்து சுகத்தை பூரா கொண்டாந்து காலில் ஓட்டிருக்காரு, திரும்ப கிடைச்சிருக்கு இல்லையா, வாழ்நாள் முழுக்க சேர்த்த காசு இல்லையா, அப்படி ஒரு சந்தோஷப்படுறாருங்க.
அப்போ அந்த சாமி கேக்குறாராம், நிஜமாவே சாமியார் தான் போலங்க. அவர் கேக்குற கேள்வியை பாருங்க அடுத்து, அஹ் பக்தா, இத்தனை நாளும் இது உன்கிட்ட தானே இருந்துச்சு, இத்தனை நாள் இல்லாத சந்தோஷம் எப்படி இன்னைக்கு உன்கிட்ட வந்துச்சு அப்படின்னு கேட்டோன்னே அப்ப தாங்க அவருக்கு ஒண்ணு புரியுது. அப்ப சந்தோஷம் நிம்மதி அப்படிங்கிறது வெளியில இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறத அப்பத்தான் வந்து அவர் வந்து யோசிக்கிறது. எங்க இருக்கான்? மனசுக்குள்ள இருக்கான். யோசிங்க, நம்ம இன்னும் நம்மெல்லாம் எங்க தேடிக்கிட்டு இருக்கோம்? வேலையிலையா, வீட்லயா, இல்ல வெளியிலையா? இப்ப புரிஞ்சிருச்சா? அவர் எங்க சொல்றாரு? மனசுலதான் இருக்கு, அதுல தேடுங்க. நம்ம மனசு எப்ப நிறையுதோ அதுக்கு பேர் தான் சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மேல உள்ள ஆபீசர்ஸ் வந்து wow super very good work very good அப்படின்ட்டு நம்மளை பாராட்டிட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து நம்ம நம்ம எவ்வளோ ஹைப்புல இருப்போம், ஐயா பாராட்டிட்டாங்க அப்படின்ட்டு பயங்கர சந்தோஷமா இருப்போம், நல்லா சாப்பிடுவோம், ரொம்ப பாக்குறவங்க கிட்டலாம் சிரிச்சு சிரிச்சு பேசுவோம், அப்படி இருப்போம். அதுவே அன்னைக்கு ஏதோ ஒரு ஒரு அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட்டை ஒரு நாள் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அத்தனை நாள் பாராட்டிக்கிட்டே இருந்தாங்க, ஒரு நாள் சே என்ன வேலை பார்த்துருக்க அப்படின்ட்டு ஒரே ஒரு நாள் ஒரு சின்ன வார்த்தை யூஸ் பண்ணி திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். அத்தனை நாள் இருந்த சந்தோஷம் ஒரு நொடியில நமக்கு காணாம போயிடும் இல்லையா? இப்போ ஒருத்தன் போதை தலைக்கேற வரைக்கும் குடிச்சிட்டு வீதியில விழுந்து கிடக்குறான். அப்போ அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு சொல்றானா, டே உன் ஒய்ஃப் விதவி ஆயிட்டாங்கடான்னு சொன்னோடனே அவன் தலையில அடிச்சுட்டு அழுகுறானா, ஐயையோ என் பொண்டாட்டி விதவி ஆயிட்டாளே அப்படின்னு. என்ன இதை கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? முட்டாள்தனம் அப்படின்னு தோணுதுல. அது மாதிரி தாங்க நம்ம விவரம் புரியாம அடுத்தவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம சந்தோஷத்தை நம்ம இழக்க செய்யறோங்க. இப்போ ஒரு பெண், இளம் பெண் ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய குழந்தையை கூட்டிட்டு கடற்கரைக்கு போறாங்களாம். கடற்கரையை விளையா விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த கடல் அலைக்குள்ள அந்த குழந்தை வந்து பின்னாடி இழுக்கப்பட்டு கடலுக்குள்ள போயிடுச்சுங்க. பெத்தவ இல்லையா, கண்ணு முன்னாடி குழந்தை போயிடுச்சுல. யோசிச்சு பாருங்க, ஒரு அம்மாவா தான் பெத்த பிள்ளைய கடலுக்குள்ள விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மனநிலை எப்படிங்க இருக்கும்? அதை பெத்தவங்களுக்கு தானே தெரியும் எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு எவ்வளவு துடிப்பாங்க. ஒரு சின்ன அடிபட்டா கூட அந்த தாயால தாங்கிக்க முடியாதுங்க. எவ்வளவு அழுவாங்க, எவ்வளவு துடிப்பாங்க, எவ்வளவு கில்ட்டா ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த தாய் வந்து அழுகுறா, துடிக்கிறா, உருள்றா, பெரல்றா, கடலுக்கு சாபமே கொடுக்குறா. இதை பார்த்த கடல் வந்து ஐயோ ஒரு தாய் தந்து குழந்தையை பிரிக்கிறதா அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்ப அது கருணை உள்ளத்தோட கொண்டாந்து குழந்தைய கொடுத்துருச்சுங்க. குழந்தைய வாங்கணும்னு எப்படி இருக்கும் பெத்தவளுக்கு, மறுபடியும் திரும்ப அந்த குழந்தைய பெற்று அவ முகத்தை பார்த்த மாதிரி அப்படி கொஞ்சம் இவ்வளவு சந்தோஷம். திடீர்னு கொஞ்சிக்கிட்டே இருக்கும்போது காலை பார்த்தா குழந்தை கால்ல ஒரு செருப்பு தாங்க இருக்கு. முடிஞ்சுங்க, அந்த இடத்துல முடிஞ்சுங்க. ஐயையோ ஒரு செருப்பை காணாமே அப்படின்ட்டு திரும்ப அந்த சந்தோஷத்தை, எவ்வளவு பெரிய சந்தோஷம் புள்ள திரும்ப கிடைச்சிருக்கு, அதை கொண்டாடாம ஒத்த செருப்புக்கு போய் அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணா அந்த கடல் என்ன நினைக்கும் யோசிச்சு பாருங்க. இப்படித்தான் இருக்கு. இதற்கும் மேல ஒரு படி இருக்காங்க. எப்படின்னா சந்தோஷத்துக்குள்ளேயே என்ன சோகம் இருக்குன்னு தேடி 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 போய் அதுக்கு வந்து சோகப்படுவாங்களாம். யோசிச்சு பாருங்க, நம்மள பல பேரை நீ இப்படி பார்த்திருப்பீங்க, எவ்வளவோ சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கும், ஆனாலும் இது நடக்கலையே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. அப்படி யாரு நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கதை சொல்றேன் கேளுங்க.
ஒரு விவசாயியாம், அவர் வந்து தக்காளி வந்து அந்த வருஷம் விளைச்சல் போட்டிருக்காரு. எந்த வருஷமும் இல்லாம அப்படி ஒரு அமோக விளைச்சல் வந்திருக்கு. நல்ல விலை பேசியிருக்காரு, நல்ல காசு வந்திருக்கு, நல்ல வரவு அந்த வருஷம், நல்ல செழிப்பான வருஷம் அவருக்கு. ஆனா அவர் சோகமா இருக்காருங்க. அவர் ஃப்ரெண்டு போய் கேட்கிறாரு, ஏன்டா அப்படி சோகமா இருக்க, நம்ம நினைச்சதை விட நமக்கு நல்ல லாபம் தானே கிடைச்சிருக்கு, ஏன்டா அப்படி சோகமா இருக்கேன்னு சொன்னோன்னே, இல்ல நான் வந்து வீட்டுல பன்னி வளர்க்குறேன். ஆமா தெரியும், அந்த பன்னிக்கு எப்பெல்லாம் தக்காளி கெட்டு போன தக்காளி விளையுதோ, அதாவது விளைஞ்சதுல கெட்டு போன தக்காளி இருக்கும் பத்தியா, அதெல்லாம் பன்னிக்கு தான் போடுவேன். சரி ஓகே, இந்த வருஷம் ஒரு தக்காளி கூட சோடையா இல்லை, அதனால பன்னிக்கு போட தக்காளி இல்லை அப்படிங்கிறாராம். யோசிங்க, அதாவது ஒரு தக்காளி கூட சோடை இல்லைங்கிறது எவ்வளவு சந்தோஷமான விஷயம். ஒரு போட்ட ஒரு விதை கூட வீணாகல, எல்லாம் கொளிச்சு செழிச்சு வளர்ந்து காசா மாறி இருக்குங்கிறது எவ்வளவு சந்தோஷமான விஷயம் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும். ஆனா அதை நினைச்சு அந்த மனுஷன் சந்தோஷப்படாம ஒரு ஒரு சோடை தக்காளி கூட இல்லை அப்படின்னு வருத்தப்படுறாரு பாத்தீங்களா. எளிமையா சொல்லணும் அப்படின்னா சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு பூட்டு மாதிரிங்க, அறிவு அப்படிங்கிறது ஒரு சாவி மாதிரிங்க. அறிவோட சாவியை தலைகீழ திருப்பி அப்படி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சந்தோஷத்தை பூட்டிடுவான். அதனால சரியான பக்கத்தை கொண்டு சந்தோஷ கதவுல திறங்க அப்படின்னு இந்த கதையை முடிக்கிறாங்க. என்னங்க இதுல இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? சரி, இன்னைக்கு ஒரு நல்ல பதிவை உங்ககிட்ட சேர்த்திருக்கேங்கிற திருப்தியோட நான் போயிட்டு வரேன். நான் உங்கள் பாரதியின் காதலி. நன்றி.